மனசு அமைதியா இல்லாம கண்டபடி ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த விஷயம் ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம மனச எப்படி அமைதியா வச்சுக்கிறதுன்னு கௌதம புத்தர் சொன்ன நாலு முக்கியமான விஷயங்களை இப்ப பார்க்கலாம். ஒரு காலத்துல ஒரு இளவரசருக்கு தியானம் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவர் ஒரு பௌத்த துறவி கிட்ட போய், ஐயா, என்னால தியானம் பண்ணவே முடியல. என் மனசுல எப்போதும் ஒரு புயல் மாதிரி எண்ணங்கள் வந்துட்டு இருக்கு. பழைய சம்பவங்கள், எதிர்கால கவலைகள், மத்தவங்கள பத்தின சிந்தனைகள்னு என் மனசு நிம்மதியா இல்லைன்னு சொன்னாரு. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் இந்த எண்ணங்களை நிறுத்த முடியல. மனசு இன்னும் அதிகமா குழப்பம்தான் அடையுதுன்னு புலம்பினாரு. அப்போ அந்த துறவி, உன் மனச நீயே கட்டுப்படுத்த முடியலையான்னு கேட்டாரு. இளவரசரும், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அதனாலதான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னாரு. அப்போ அந்த துறவி தன்னோட குருவான கௌதம புத்தர் சொன்ன நாலு கெட்ட பழக்கங்களை விட்டுட்டா மனம் தானாகவே அமைதி அடையும்னு சொன்னாரு. ஒன்று, மத்தவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிக்க முயற்சி செய்யறத நிறுத்துங்க. இது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய தப்பு. நம்மள பத்தி மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நாமே கற்பனை பண்ணிப்போம். அவங்க நம்மள பார்த்து பொறாமப்படுவாங்க, அவங்களுக்கு நம்மள பிடிக்காது, அவங்க நம்மள அவமானப்படுத்தணும்னு நினைப்பாங்கன்னு நெகட்டிவா யோசிப்போம். இந்த மாதிரி தேவையில்லாத யூகம் நம்ம மனச ரொம்பவே பாதிக்கும். அதனால தான் கோபம், மன உளைச்சல்னு எல்லாம் வருது. மத்தவங்கள அவமானப்படுத்தணும்னு கூட தோணும். இதுக்கு என்னதான் தீர்வு? மத்தவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு கவனிக்க ஆரம்பிங்க. நீங்க நெகட்டிவா யோசிக்கிறீங்களா, யாரையாவது குறை சொல்றீங்களா, இல்ல மத்தவங்கள பத்தி தப்பா பேசுறீங்களான்னு பாருங்க. இரண்டு, ஒருவேளை தோல்வி அடைஞ்சா மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயப்படுறத விடுங்க. நம்மில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சா மத்தவங்க கேலி பண்ணுவாங்கன்னு பயப்படுவோம். ஆனா உண்மை என்னன்னா, தோல்வி வெற்றியை விட ரொம்ப முக்கியமானது. தோல்விதான் நமக்கு பணிவு, பொறுமை, விடாமுயற்சி எல்லாத்தையும் சொல்லித்தரும். வெற்றியில வர திமிரை தோல்விதான் தடுக்கும். ஒரு வேலையில தோல்வி அடைய வாய்ப்பே இல்லனா நீங்க உங்க திறமைக்கு கீழான விஷயங்கள தான் செய்யறீங்கன்னு அர்த்தம். மத்தவங்க உங்களை கிண்டல் செய்யல, விமர்சிக்கலன்னா நீங்க வாழ்க்கையில புதுசா எதையும் முயற்சி செய்யலன்னு அர்த்தம். தோல்விக்கு பயந்தா பெரிய இலக்குகளை அடைய முடியாது. அதனால தோல்விக்கும் கேலிக்கும் பயப்படுறத நிறுத்திடுங்க. மூன்று, தேவையில்லாத விஷயங்கள்ல நேரத்தை வீணடிக்கிறத விடுங்க. நேரத்தை கொல்றேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நேரம் தான் நம்மள ஒவ்வொரு நிமிஷமும் கொன்னுட்டு இருக்கு. நிறைய நேரம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறதால தான் இப்படி நேரத்தை வீணடிக்கிறோம். ஆனா நேரம் ரொம்ப வேகமா போயிடும். அப்புறம் நிறைய நல்ல வாய்ப்புங்களை நாம இழந்துடுவோம். கடைசியில வருத்தப்பட்டு தான் நிப்போம். இந்த வாழ்க்கைய நல்ல விஷயங்களுக்காக, உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்காக, மத்தவங்களுக்கு உதவுறதுக்காக பயன்படுத்தணும். தேவையில்லாத விஷயங்கள்ல கிடைக்கும் கொஞ்ச நேர சந்தோஷம் அதுக்கப்புறம் கோபம், வருத்தம்னு மன உளைச்சலுக்கு கொண்டு போகும். அதனால நேரத்தை வீணடிக்கிறத நிறுத்திட்டு முக்கியமான விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. நான்கு, பெரியவங்களுக்கே செய்ய முடியல, அதனால நம்மளாலையும் முடியாதுன்னு நினைக்கிறத விடுங்க.
இந்த மாதிரி மத்தவங்கள ஒப்பிட்டு பார்க்கறது ரொம்ப மோசமானது. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் மனநிலையும் வேற வேற. சாதாரண ஆளுங்க தான் பல நேரங்கள்ல வரலாறு படைச்சிருக்காங்க. நிறைய பேர் நான் ரொம்ப முயற்சி செஞ்சேன், ஆனா முடியல, என்னாலேயே முடியல, உன்னால எப்படி முடியும்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்றது மத்தவங்க தன்னம்பிக்கைய குறைக்கிறதுக்காகவும் அவங்களோட அகங்காரத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவும் இருக்கலாம். அதனால மத்தவங்க தோல்விய பார்த்து பயப்படாம உங்க முயற்சிய நீங்க முழுசா போடுங்க, மீதிய காலம் பாத்துக்கும். அந்த துறவி கடைசியில இளவரசர்கிட்ட, இந்த நாலு கெட்ட பழக்கங்களையும் விட்டா உன் மனம் முழுமையா அமைதியடையும், நீ நினைச்ச இடத்துல உன் மனச ஒருநிலைப்படுத்த முடியும்னு சொன்னாரு. இளவரசரும் அதை புரிஞ்சுகிட்டு அந்த பழக்கங்களை விடுறதா முடிவெடுத்து நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. அதனால மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாதீங்க. முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சா கூட கேலிக்கு பதப்படாதீங்க. உங்க விலை மதிப்பற்ற நேரத்தை தேவையில்லாத விஷயங்கள்ல வீணாக்காதீங்க. மத்தவங்களால முடியலன்னா நம்மளாலையும் முடியாதுன்னு நினைக்காதீங்க. எந்த வேலையா இருந்தாலும், பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் முழு மனசோட செஞ்சா வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.